சிலப்பதிகாரம், மணிமேகலை போன்ற காப்பியங்களில் குறிப்பிட்டுள்ளபடி சோழ மன்னர்களால் சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கட்டமைக்கப்பட்டு அப்புறம் கடலுக்குள்ளே புதையுண்டதாக கருதப்படுற பூம்புகார் துறைமுகம் பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? காவேரி வங்கக்கடலில் கலக்கிற இடத்துல தான் இது இருக்குது. சோழர்களோட தலைநகரமாகவும் முக்கியமான துறைமுக நகரமாகவும் ரொம்ப செல்வ செழிப்பாகவும் இருந்ததாக அதை சொல்கிறாங்க. பூம்புகாருக்குள்ளே நுழையிறப்ப நீங்கள் நிறைய ஆர்ச் பார்க்கலாம். அதில் பார்த்தீங்கன்னா கரிகாலன் தோரணவாயில், இளங்கோவன் தோரணவாயில், கோவலன் தோரணவாயில், கண்ணகி தோரணவாயில், மாதவி தோரணவாயில்னு ஒவ்வொன்றுலேயும் வரிசையாக இருக்கும். உங்களுக்கு பார்க்க முடியும் அதை. இது வந்து ம முன்னாடி காவேரிப்பட்டினம்னு அழைக்கப்பட்டுச்சு. அதாவது காவேரி புகும் பட்டினம், அது மாதிரி காவேரிப்பட்டினம்னு அழைக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. பூம்புகார் கடற்கரையிலேருந்து சுமார் முப்பதுலேருந்து நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் கடலுக்கு கீழே ஐம்பதுலேருந்து நூறு மீட்டர் ஆழத்தில் சுமார் இரநூத்தி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பில் ஒரு துறைமுக நகரம் இருப்பதாக தடயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இது ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையானது அப்படிங்கிறது இப்போ பதினைந்தாயிரம் ஆண்டுகள் பழமையானதாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆய்வு சொல்லுது. இதில் மாற்று கருத்துகள் இருக்கிறதுனால இன்னும் அது நிரூபிக்கப்படலை. பூம்புகாரில் நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் கடற்கரை தான் முதலிடமாக இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இருக்கும் உங்களுக்கு. அதே போல் காவேரி ஆறு கடலில் சங்கமிக்கிற இடத்தையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். சிலப்பதிகார கலைக்கூடம்னு இருக்குது. இங்கே வந்து சிலப்பதிகார காப்பியத்தை நினைவுபடுத்துகிற மாதிரி சிற்பங்கள், ஓவியங்கள்லாம் இருக்கும்.
இந்த கலைக்கூடத்தோட நுழைவு வாயில் பார்த்திங்கன்னா சிலம்பு வடிவத்தில் இருக்கும். இதுக்குள்ள கண்ணகி கோவலனோட சிலைகள் இருக்கும். அதே போல் சிலப்பதிகாரத்தை எழுதின இளங்கோவடிகள் கையில் எழுத்தாணியோடு இருக்கிற மாதிரியான சிலைகள் இருக்கும். சிலப்பதிகார கதையை சிற்பமாக அவங்க வடித்து வச்சுருக்கிறாங்க. பூம்புகாரில் பிறந்த கண்ணகிக்கு மேலையூரில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே வழிபாடுகள்லாம் அவங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இது தவிர பல்லவனீஸ்வரருங்கிற பழமையான ஒரு சிவாலயமும் அங்கே இருக்குது. நான் பூம்புகார் போய் ஒரு இருபது வருஷம் ஆகுது. இப்போ ரீசெண்டாக யார் போயிருக்கிறீங்க? அங்கே வேறு என்னென்ன சேஞ்சஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன்.